ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா surakkai gravy எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா வகையான வெரைட்டி சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுரைக்காய் கிரேவியை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சுரைக்காய் கிரேவி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. நான் இன்றைக்கி சுரைக்காய் ஒன்று மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பிஞ்சு சுரைக்காயாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் விதை எதுவும் இருக்காது. விதை லைட்டாக இருக்கிறதையும் நீக்கிருங்க. பாசிப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் 1 இது மாதிரி கட் பண்ணிக்கலாம் சின்னதாக, தக்காளி 1 சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் போட்டு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அந்த கிரேவி. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டுலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. தக்காளி வதங்கிருச்சு. சுரக்காய் சேர்த்துடலாம்.
சுரக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட் பண்ணும் போதே சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சம் கசப்பாக இருந்ததுன்னா குழம்பே வைக்க வேண்டாங்க. அப்புறம் குழம்பு ஃபுல்லாக கிரேவிலாம் கசப்பாயிரும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைமாவது எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க உடல் எடை குறைய. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வேகட்டுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். சுரக்காய் பாதி வேக்காடு வெந்துருச்சு. மசாலாலாம் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் 1/2 டேபிள் ஸ்பூனு, சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோங்க. இந்த மசாலாலாம் வந்து பாதி வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமேல் சேருங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து வாரத்தில் ஒரு டைமாவது எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். நல்லா வேகட்டுங்க, வெயிட் பண்ணுவோம் மூடி போட்டு வச்சு. பாருங்க, சுரக்காய் நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனாதான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு லாஸ்ட்ல செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான surakkai gravy ரெடி ஆயிடுச்சு.